அவரு கன்னியாகுமரி பக்கத்துல ஒரு மலை இருக்குது, மருத்துவாழ் மலை. அங்கே தவம் செய்த எனக்கு ரொம்ப வேண்டிய பெரியவர். அவரு சுவாமிகிட்ட வருவார். ஒரு முறை பகவான் வந்து உடம்பு முடியாம ஆயிடும். அப்போ வந்து அவர் நாகர்கோவிலேருந்து டிராவல் பண்ணி வந்து சுவாமியை பார்த்து, சுவாமி இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்குன்னு கேட்டோன்னே, சதாசிவம் பயங்கர கோபம், இந்த பிச்சைக்காரனுடைய இந்த உடம்பை பார்க்கறதுக்காக இவ்வளவு தூரம் டிராவல் பண்ணி வந்தது. அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் உரிமையா சாமி கண்டிச்சார். இந்த பிச்சைக்காரனுடைய அழியக்கூடிய இந்த உடம்பை பார்க்கறதுக்காக நீ அங்கேருந்து இவ்வளவு தூரம் வந்தார். டாபிக் வேற ஏதாவது பேசுவோம். அதாவது அவங்க ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு ஒரே சேம் ஏஜ் குரூப். அப்போ சொன்னார், அப்போ இந்த பிச்சைக்காரன் இல்லை சாமி லீவ் வேற சப்ஜெக்ட் பேசுவோம். ஓ, இந்த உடம்பு சரியில்லைன்னு சொல்லி பார்க்க வந்த ஆள்கிட்ட நண்பர்கிட்ட அப்படி கடிந்து கொண்டார். ஏன்னா நான் இந்த உடல் அல்ல, இது நம்ம ஜஸ்ட் குடியிருக்கிற வீடு, இது வாடகை வீடு இல்லை, வந்துட்டு போறோம் அவ்வளவுதான். இது என்னைக்கு இது ஒரு நாள் சரியாக தான் போறோம், எதிர்ப்பு விடைபெறத்தான் போறோம். நாம் இதையும் கடந்த இடம். இதை காட்ட வந்தவர்கள் தான் குரு யோகி ராம்சுரத்குமார். அதனால தன்னை வச்சு சொல்றார், don't limit this beggar with this physical ஃப்ரேம்னா அது அவருக்கு மட்டும் இல்லை, உனக்கு தான். உன்னை நீ இந்த உடலாக கருதினால் முடியும். சுவாமியே சொல்லுவார், உன்னை உடல் என கருதினால் அது பலகீனம், உன்னை ஆத்மன் என உணர்ந்தால் அதுவே பலம். யோகி விஷயம். உன்னை உடம்புன்னு பார்த்தேன்னா அது ரொம்ப பலகீனம், ஆனா நீ உன்னை ஆத்மன் என நீ உணர்ந்தால் அதுவே பலம் அப்படின்னு யோகி சொல்லியிருக்கிறார். அப்ப நம்மள இந்த உடல் என்கின்ற மிக சாதாரண நிலையில் இருந்து இந்த உடலுக்கு அப்பால் இருக்கிற சூட்சுமம், அந்த சூட்சுமத்துக்கு அப்பால் இருக்கிற ஒரு காரணம், அந்த காரணத்தையும் கடந்து இருக்கிற அந்த பேரண்டம் அகண்டம், அந்த இடத்துக்கு நம்மளை கொண்டு சேர்க்கிறதுக்கு தான் குரு வந்திருக்கிறார். இவ்வளவு குரு, இவ்வளவு பதினெண்டு குருக்களும் இங்க வந்தது எதுக்கு? இந்த அந்த எதுக்கு தோற்றப்படுத்தார்கள்? மனிதனை இந்த நிலையிலிருந்து அந்த அந்த உன்னத நிலைக்கு அவர்களை கொண்டு செல்வதற்காகத்தான் வந்தார்கள். இந்த சித்தர் கூட இதான் ஒரு சித்தர் கூடன்னு பாருங்க. ரொம்ப சந்தோஷமான குருமுனி. நான் வந்து ஐந்து முறை அகத்தியர் கூடத்துக்கு போயிருக்கிறேன். பொதிகை மலையினுடைய உச்சியில் அகத்தியன் தவம் செய்த இடத்திற்கு ஐந்து முறை போகின்ற பாக்கியம் யோகியால் அருள பெற்றது. இந்த இடத்தில் இன்னொன்றையும் சொல்ல வேண்டும், ஐயாவும் இருக்கிறாங்க. எனக்கும் அகத்தியருக்குமான ஒரு அனுபவம். தொண்ணூறுகளிலே திடீர்னு அடியனுக்கு ஒரு இது வந்துச்சு. யோகி ராம்சுகுமார் பக்தராக தான் இருந்தேன். அகத்தியர் பற்றி ஒரு நூல் எழுத வேண்டும்னு எனக்கு ஒரு உந்துதல் வந்துச்சு. ஒரு உந்துதல் வந்தோடனே எப்படி நான் கம்பராமாயணத்திலாம் படிச்சேன், ராமாயணம் அங்கே இருந்தெல்லாம் இலக்கிய இதெல்லாம் எடுத்துட்டு அகத்தியர் பற்றி எழுதலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒர்க் பண்ணிட்டு முதல்ல அதுக்காக எங்கே போறேன்னு கேட்டாச்சுன்னா, எங்கள் பாபநாசம் பக்கத்தில், நெல்லை மாவட்டத்தில் பாபநாசம் பக்கத்தில் அகத்தியர் அகஸ்தியர் தீர்த்தம் இருக்கு. எப்படின்னா கல்யாணி தீர்த்தம் ஒரு இடம் இருக்குது. கல்யாண தீர்த்தத்துக்கு போனேன். அங்கே வந்து அப்போ ஒரு அம்மா ஒரு நாற்பது ஆண்டுகளாக அங்கே ஒரு அம்மா இருப்பாங்க, கிருஷ்ணமணின்னு ஒரு அம்மா. அங்கேயே தவம் பண்ணி அவங்க அங்கேயே சமாதி ஆகிட்டாங்க. அந்த கிருஷ்ணமணி அம்மாவை நான் அப்பப்போ போய் பார்ப்பேன். அந்த கல்யாண தீர்த்த பக்கத்தில் ஒரு சின்ன இது மாதிரி ஒரு குடியில் அவங்களுக்கு அவங்க அதில் இருப்பாங்க. அன்றைக்கு அடியேன் போய் சேர பகல் பன்னிரெண்டு மணி ஆயிடுச்சு, கிட்டத்தட்ட நண்பகல் வேலை. அங்கே போகிறேன், பேச ஒரு ஆள் இல்லை. அப்போ அப்பந்தான் ஒரு நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி திருநெல்வேலியில் ஒரு பெரிய வெள்ளம் வந்து அங்கே இருக்கிற சிவலிங்கமே உருட்டப்பட்டு கிடந்துச்சு. நான் போய் பார்க்கும்போது சிவலிங்கம் பரண்டு கிடக்கு.
அந்த அந்த மழை ஞாபகம் இருக்குதா செல்வகுமார்? ஒரு பெரிய வெள்ளம் வந்து தாமிரபரணி எல்லாம் பொங்கி அந்த பாபநாசம் எல்லாம் அழிந்த ஒரு நேரம். கல்யாண தீர்த்தத்துக்கு மேலே நாலு நாளா பெரிய யாருமே அப்ரோச் பண்ண முடியல. அந்த அந்த அம்மா முடிஞ்சாச்சுன்னு சொல்லிட்டாங்க. அந்த நான்கு நாட்களும் அந்த அம்மா அந்த குகைக்குள்ளே இருந்தாங்க. நாலு நாள் வெள்ளம் வந்து வந்து சாடு எல்லாம் ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் முடிவு பண்ண அந்த அம்மா முடிஞ்சு இவ்வளவு வெள்ளம் வந்துச்சுன்னா எல்லாம் வெள்ளம் அழிஞ்சு கூட பார்த்தா அந்த அம்மா குகைக்குள்ளேருந்து மெதுவாக வருது. அப்பவே அந்த அம்மாவுக்கு ஒரு எண்பது வயது இருக்கும். அப்போ நான் அம்மாட்ட போனோன்னே, இல்லை உண்மையிலே நல்ல பசியை தான் அவங்களுக்கு தான் தெரியும், அதில் சாதம் இருக்குடா போட்டு சாப்பிடுங்க நான் சொல்லிட்டு அவங்க எனக்கு ரொம்ப சீனமாக இருக்கிறேன், அவங்க மலையாளி இருக்கிற ரொம்ப சீனமாக இருக்கேன், நான் படுத்துட்டு நீ சாப்பிட்றேன் நான் உடனே நம்ம மனிதனுக்கு பசி தானே மெயின். உடனே அந்த அம்மா ஏதோ பழைய சாதம் ஏதோ வச்சிருந்து அதெல்லாம் எடுத்து தட்டில் போட்டு சாப்பிட்டு தட்டை கை விட்டு போகும்போது கதவை சாத்திட்டு போடா, உடம்புக்கு முடியல எனக்கு. உடனே கதவை சாத்திட்டு அப்படியே போகிறேன், நேராக கல்யாண தீர்த்தத்துக்கு போகிறேன். ஏன்னா எனக்கு அகத்தியரை பற்றி எழுதுறதுனால கல்யாண தீர்த்தத்தில் போய் ஒரு ஆசிரியர் எனக்கு இந்த அம்மாவை ஏன் கூட்டிட்டு போய், இந்த அம்மாவும் நாற்பது ஆண்டு காலம் தவத்தில் அந்த குகையில் இருக்கும். இப்படிப்பட்ட மகாத்மாக்களை பார்த்து போய் நம்ம எழுதுனாதான் அந்த எழுத்து நல்லா வருங்கிற ஒரு ஆசீர்வாதம் தான் அகத்தியர் இடத்துக்கு போறேன். ஏன்னா கல்யாண தீர்த்தங்கிற இடம் தான் அகத்தியருக்கு சிவபெருமானுடைய கல்யாண காட்சி கிடைச்ச இடம். அதான் கல்யாண தீர்த்தம் அதுக்கு பேரு. அதனால அங்கே போய் நிற்கிறேன். அங்கே போனால் அப்பதான் சிவலிங்கம் உருண்டு கிடக்குது, ஒன்றும் இல்லை. நான் மட்டும் இருக்கிறேன், ஒரு பன்னெண்டே கால் அப்படி போய் உட்கார்றேன். நான் உட்கார்ந்த ஒரு நாலு அஞ்சு குரங்கு என்னை அப்படியே ரவுண்ட் பண்ணி பார்த்தோம். எல்லாம் ஆன்மீகம் எல்லாம் ஆத்மா தான் தெரியும். ஆனால் நாலு குரங்கு கிட்ட வந்தால் தான் உங்கள் ஆன்மீகம் வளர முடியும். அப்படியே கொஞ்சம் உதறல் எடுக்குது. அதில் ஒரு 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 சவுண்ட் வேற எடுக்குது. க்ளோஸாக வந்து உட்காந்து ஒரு ஆஃப் சர்க்கிள். நான் தர சக்கரை கண்ணை முடிக்கணும், ஒரு தியானம் பண்ண பய, இவர் பய தியானம், பயத்தில் கண்ணை முடிச்சா அது ஒரு தியானம். ஏன்னா பிராங்காவே பேசுறேன். அது அச்சத்தில் அப்படியே ஒன்றா கொஞ்சம் விட்டா ஒரு நிமிஷம் போது லேசாக அரக்கன் போட்டு பார்த்து குரங்கெல்லாம் அப்படியே ஒன்று ஒன்றா போயிட்டு வா. அப்புறம் தான் நான் நல்ல தியானம் வருது. நல்ல தியானம் பண்ணி கொஞ்சம் நகர்றேன். நகர்ந்துட்டு போது சொல்ற ஒரு ஹெலிகாப்டர் சவுண்ட், ஒரு ஹெலிகாப்டர் சவுண்ட் அதான் பார்க்குறேன். அப்புறம் கண்ணு என்னை சுற்றி ஒரு கரு வண்டு அப்படியே வட்டம் பண்ணி, ஒரு வண்டு என்னை சுற்றி ஒரு கருப்பு வண்டு டக்கரை கையால கண்ணை திறந்தா எமையை தட்டி அவ்வளோ க்ளோஸா ஒரு மூணு ரவுண்ட் ஒரு ஹெலிகாப்டருடைய சவுண்ட் என் கண்ணை சுற்றி சுற்றுனா பாருங்க, என் தலையை சுற்றி கண்ணை சுற்றி அப்படியே க்ளோஸாக வரும்போது அதிர்ந்து அப்படியே கண்ணை திறக்கிற சப்த நாடி ஒடுங்கி கொஞ்ச நேரம் இந்த சவுண்ட் அப்படியே குறையுது. அந்த சவுண்ட் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. லேசாக கண்ணை திறக்கிறேன். அந்த கரு வந்து அப்படியே போய் இந்த கல்யாண தீர்த்தத்துல ஒரு குடை இருக்குது. அந்த அருவி விழக்கூடிய இடத்துல ஒரு சின்ன புகை, ஒரு புடை மாதிரி இருக்கும். அந்த புடைக்குள்ளே போய் அது மறைஞ்சு இந்த அடியேன்னு பார்த்தேன். பார்த்தோன்னே நைஸாக ஆக்சுவலி எனக்கு ஒரு பய உணர்ச்சி வந்துட்டு, இவ்வளவு போதும் பாப்போம் போல இறங்கி இருக்கும் சொல்லி அந்த கல்யாண தீர்த்த படிகளை விட்டு கீழே இறங்கி வந்து அந்த கல்யாண தீர்த்தம் விழுந்து அந்த தண்ணி இருக்கும் ஒரு தாகமாயிட்டு கொஞ்சம் நாலு கையில வெள்ளம் அள்ளி குடிப்பான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜோலா பை மட்டும் தான் இருக்கும், ஒரு டம்ளர் கூட கொண்டு போகதான் தெரியாது. ரெண்டு கையால் அள்ளி முகத்தெல்லாம் கையில் அப்படியே மூணு தண்ணி குடிக்கிற ஒரு சந்தன வாசம்.
அப்படி ஒரு ஸ்மெல். அதை அப்படியே முகத்தை கழுவி அப்படியே வாரேன், அந்த பாறையில கை வச்சு ஏறுறேன், பாறையில சந்தன துளி, சந்தன துளிகள். அந்த சந்தனத்தை எடுத்து பார்த்தேன், அவ்வளவு கிரேட் ஸ்மெல், அவ்வளவு ஒரு சந்தன துளி, சந்தன. நான் வாழ்க்கையே அப்படி ஒரு சந்தனம் பார்த்தது. அப்படி பார்த்தா அந்த அந்த சவரம் முழுக்க, அந்த பாறை முழுக்க சந்தனமா இருக்கு. சந்தன மழை பொழியும்லாம் சொல்லியிருக்காங்க எங்க பொதிகை மலையில. அடியே எனக்கு அந்த அனுபவம் ஒரு பன்னெண்டு பன்னெண்டே கால் கிடைச்சு. அதனால அந்த சந்தனத்துக்கு அப்படி நெத்தியில் வச்சுக்கிட்டேன். கவிதா அப்படிதான் சந்தனம் பகவான் தந்திருக்கிறார். அப்படியே அந்த சந்தனத்தை எடுத்து நெத்தியில வச்சுட்டு அப்படியே வந்து நேராக அதை, இது ஒரு ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரம் லீவு. நேராக எங்கே போயிட்டேன், மருத்துவாழ்வு லீவு போயிட்டேன். அங்கே மாதவசாமி ஒருத்தர் நாற்பது ஆண்டு இன்னொருத்தர் தபது இருக்கார். மாதவசாமி ஒரு சித்த வைத்தியர். அவர் வந்து அகஸ்தியரை குருவாக வச்சு வழிபடக்கூடியவர். யோகிராம் சுரத்குமாருடைய சிறந்த நண்பர், நம்ம பக்தர் சொல்ற நண்பர். யோகிட்ட அவர் திருவண்ணாமலை போனோன்னா சாமி என்ன பண்ணுவாரு, விசிறி சிரட்டெல்லாம் அவர் கையில கொடுத்து தான் மாலையும் தூக்கி ஒரு கழுத்துல போட்டு நமக்கு இருக்குன்னு சொல்லி சாமி சைடில் போய் வந்து விசிறி கொடுத்துருப்பாரு. வரவெல்லாம் இவர் தான் யோகிராம் சுரத்குமார், இவருக்கு மாலை போட்டுட்டு இருப்பார். கண்ணை கட்ட கையை வச்சுட்டு இவர் சைடில் இருந்துருப்பார். இவர் ரெண்டு சைடு குடிச்சிட்டு வருவார். அது வரை பார்த்தீங்கன்னா மாதவ சாமிக்கு அவ்வளோ மாலை வருது. என் சாமி இருக்கார், உங்க சாமி வேண்டாத்திரம் பண்ணுவார். என் கையில விசிறியும் திரட்டையும் கொடுத்து என் கழுத்துல ஒரு மாலை போட்டு அவர் ஹாயா சைடில் போய் உட்காந்து அப்படி அழகாக தம் அடிச்சுக்கிட்டு இருப்பாரு. நான் வரவன்னா நானா விசிறி சாமிங்கிறது எனக்கு மாலை போட்டு காலை விட்டு கும்பிட்டு போவான். அந்த அந்த திருப்பி சாமி வந்தால் விசிறியெல்லாம் வாங்கிடுவார். அந்த அளவுக்கு மாதவ சுவாமிகிட்ட ஒரு அன்பு பிரியம் உள்ளவர் யோகி ராம்சுரத்குமார். யோகி ராம்சுரத்குமார் ரொம்ப சீரியஸாகவும் இருப்பார், ரொம்ப சிம்பிளாகவும் இருப்பார். இதை சுவாமி வந்து ஒரு பக்கத்தை பார்த்தா பயங்கர சீரியஸ், ஒரு நேரம் பார்த்தா குழந்தையிலும் குழந்தையா இருப்பார். இந்த சாமியோட இந்த ரெண்டு அம்சத்தையும் நம்ம பார்க்கலாம். அப்போ அந்த மாதவ சாமியை பார்க்க நான் போறேன். ஏன்னா அவர் ஒரு அகஸ்திய உபாசகர். அப்போ அவர்கிட்டயே ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அகஸ்தியரை பற்றி எழுதணும்னு சொல்லிட்டு போறேன். போனேன்னா அங்கே சாமி, ஏன்னா நான் போகும்பொழுதெல்லாம் பெரியவங்களுக்கு சோமலாமாயிருக்கு. நான் போனேன், அவரும் இடா எனக்கு ஒரே க்ஷீணம் தான். எனக்கு கொஞ்சம் மலையாளம் தெரியும், அவங்களாம் கொஞ்சம் மலையாளத்தில் பேசுறவங்க. டேய் எனக்கு ரொம்ப வையாத, எனக்கு முடியலை, நான் படுத்திருக்கேன், என்ன சாப்பிட, எனக்கு ஒன்றும் வேண்டாம் சாமி, இருக்கிறது எங்க நான் சாப்பிடுவேன். நான் எப்பவுமே இந்த பன்னெண்டு மணிக்கு தான் போய் கதவை தட்டுவேன், பகல் பன்னெண்டு மணிக்கு. அப்போ அவங்களுக்கு வந்த அவரே ஏதோ ஒன்று பச்சா இருக்கும் கொடுத்தாரு, அதுக்கு நல்லா கூப்பிட்டு அடித்தேன். எதுக்குடா சங்கராங்க வந்தேன்னு கேட்டார். இல்லை சுவாமி, நான் அகஸ்தியர் குறித்து ஒரு லேகனம் எழுதான். நான் கொஞ்சம் மலையாளத்திலும் சம்சாரிக்கிறேன், மலையாளங்கள் அறியணும்டா கொஞ்சம் പറയാം. എനിക്ക് അഗസ്ത്യർ കുറിച്ച് ഒരു ലേഖനം എഴുതാൻ ആഗ്രഹമുണ്ട് സ്വാമി. സ്വാമിയുടെ ஒரு அனுகிரகம் குறிச்சும் அகஸ்தியர் குறித்து சாமி எதுங்கிற வல்லதுன்னு சொல்லணும் எனக்கு. நான் அகஸ்தியர் குறித்து ஒரு புத்தகம் எழுதலான்னு வந்திருக்கேன் சாமி. அதனால சாமியை பார்த்து சாமி ஏதாவது ஒன்று ரெண்டு பாயிண்ட் சொன்னால் அதுக்கு எழுதலாங்கிறான். ஒரு டக்குன்னு எழுந்து வந்தார், சுகமில்லைன்னு குழந்தைன்னு எழுந்து வந்தார். ஆஹ் അങ്ങനെ எழுതാൻ ஒரு முடியுமான்னு கேட்டார். மலையாளத்தை ஒன்று எழுத முடியுமான்னு கேட்டார். അങ്ങനെ எழுதான்னு ஒரு ஆக்கிரகம், எனக்கு ஒரு ஆசை. ஆசை பற்றி அரையத்தின் மாசிலி கொட்டத்து ராமன் கதையின் கம்பன் கூட கம்பராமாயணத்தினுடைய அவையடக்கத்தில் என்ன சொல்லுவான், ஆசை பற்றி அரையலுத்தி.
நான் வந்து கம்பன் ராமாயணத்தை சொல்ற அளவுக்கு எனக்கு கெப்பாசிட்டி கிடையாது, ஆனால் ஒரு ஆசையின் காரணமாக செய்கிறேன் அப்படின்னு தான் கம்பன் எழுதினான். அதனால சொன்னேன், எனக்கு அகஸ்தியர் குறித்து ஒரு லேகனம் எழுதலான்னு ஒரு ஆக்கிரகம், ஒரு ஆசை சுவாமின்னு சொன்னேன். அங்கே எழுதாலும் சாதிக்குமோ உன்னால் முடியுமான்னு சீரியஸாக கேட்டாரு. அறிஞோடா சாமி எனக்கு தெரியாதுன்னா இப்போ நிகழ்ந்த அனுபவ அனுபவம் என்ன? போன ஞாயிறாட்சி எவ்வளோ போயிருந்தீங்க சரி, போன ஞாயிற்றுக்கிழமை எங்கடா இருந்துன்னு கேட்டாரு. சாமி கல்யாணம் இருந்தது, அவளை வச்சு எந்த சம்பவிச்சு அங்கே வச்சு என்னடா நடந்து உனக்கு அப்படின்னு கேட்டா, சாமி ஆ அவளை கண்டோ, அவளை கிருஷ்ணவேணி, ஆ அவளை கண்டு அவளை கொஞ்சம் ஆகாரம் கொடுத்து அதையும் சாப்பிட்டேன். அப்புறம் என்ன நடந்தது? நான் அப்படி மேலே ஏறி இருந்தேன், அந்த அது சிவலிங்கம் பரண்டு கிடக்கு, ஓ வெள்ளம் வெள்ளப்பொக்கம் அப்படின்னு வெள்ளம் நிறைய வந்திருக்கு போல அப்படின்னு. ஆ அப்புறம் அப்புறம் ஒரு நாலு குரங்கு வந்து நான் பயந்து சாமி பயந்து கண்ணை மூடி தியானம் பண்ணேன் அப்படின்னு. அடுத்தால என்ன கேட்டாரு, ஒரு வண்டு வந்துச்சு. ஆ வந்தா அதெல்லாம் சுத்தி அப்புறம் எங்கே போச்சு? அந்த கொடைக்குள்ளே போச்சு. ஆ நீ அகஸ்தியரை கண்டு அது மாதிரி அப்படின்னு. கல்யாண தீர்த்தத்தில் கருவண்டு ரூபமாக இருப்பவர் அகத்தியர் என்கின்ற செய்தியை எனக்கு அன்னைக்கு மாதவ சுவாமி சொன்னார். பாபநாசத்தினுடைய கல்யாண தீர்த்தத்தில் கருவண்டு ரூபத்தில் இருப்பவர் அகத்தியர். நீ அவரை கண்டு மதி, அது போதும், இது மாதிரி ஒன்றும் எழுத வேண்டாம் சொல்லிட்டு உன் பேனையை மூடி வைங்க. நான் ஒரு பேனா எடுத்து அவர்கிட்ட பாயிண்ட்ஸ் நோட் பண்ணிக்கு உன் பேனை முதல்ல மூடி சொன்னார். மூட தாளை வைக்கிற வைங்க சொல்லிட்டு அவன் போன ஞாயிறாட்சி விடையும் வந்து அந்த அகஸ்தியன் போன ஞாயிற்றுக்கிழமை வந்தான். என்ன என்று சுவாமி கேட்டார். நான் இது மாதிரி ஒரு வையாம இருந்தேன், படுத்திருந்தேன். அப்போ ஒரு பர்டிகுலர் மூலிகை அந்த மருத்துவாழ் மலையில சில மூலிகைகள் உண்டு, வேற எங்கேயுமே கிடைக்காது, அந்த மருத்துவாழ் மலையில கிடைக்கும். அந்த மூலிகைகளை பறித்து ஏதோ ஒரு ஒரு மருந்து தயாரிக்கணும்னு சொல்லி இவர் எனக்கு ஒரு உள்ள ஒரு உள்ள ஒரு உந்துதல் மாதிரி வந்துச்சு. அப்போ எவனுமே கேட்கல, அந்த நோய் நோய் எவனுமே வரல, எதுக்கு போட்டு விருதே போய் அதெல்லாம் பறித்து கொண்டு வந்து ஒரு மருந்து ஆக்கணும்னு சொல்லிட்டு நான் திரும்பியும் படுத்தேன். அவன் என்ன திருப்பி எதிர எழிடான்னு சொன்னான். அந்த அளவு சரின்னு சொல்லி மேலே போய் அந்த மலைக்கு மேலே போய் அந்த அந்த மூலிகையெல்லாம் பறித்து கொண்டு வந்து அதெல்லாம் காய்ச்ச ஒரு எண்ணெயா ஒரு ஒரு ஆர்லிஸ் பாட் நிறைய எண்ணெய் காய்ச்சி வச்சு எனக்கு ரொம்ப க்ஷீணமாக இருந்தது. அந்த எண்ணெயை வச்சு நான் காய்ச்சிட்டு இருக்கும்போது எனக்கு நல்ல தூக்கம் வந்துட்டு நான் அப்படி ஏதோ தூங்க ஆரம்பிச்சேன். அப்போ என்ன ஆயிட்டா இந்த தீ கூடுதான், அந்த பதம் மாறுதான், நறுக்குன்னு என் தலையில ஒரு கொட்டு. அவன் அகஸ்தியன் தலையில என்ன நோக்கிறா அப்படி. நான் அதனால அந்த தீயை அப்படி கொஞ்சம் குறைச்சேன். அப்புறம் சரியான பதத்தில் வந்தோடனே அந்த அதை எண்ணெய் எடுத்து வச்சுட்டாங்க. நான் அப்படியே படுத்து தூங்கிட்டேங்க. ஒரு பத்து நிமிஷம் ஆகலை, ஒருத்தர் ஜாமின்னு வந்தான். கேட்டால் அவன் கேரளாவில் மலப்புரம் ஜில்லாவிலேருந்து வரேன்னு சொன்னான். இந்த பர்டிகுலர் மருந்தை சொல்லி, சாமி இதை தேடி நான் மலப்புறத்துலேருந்து ஒரு ஒரு சித்த வைத்தியர்களாக பார்த்து வரேன், யாருக்கும் இல்லை சொல்றேன். அப்புறம் ஒருத்தர் சொன்னார், இந்த மூலிகை கிடைக்கிற ஒரே மலை மருத்துவாழ் மலை, அங்கே மாதவ சாமி ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு தான் இந்த இந்த மருந்து செய்ய தெரியும், அவர் அவர்கிட்ட போடான்னு சொன்னாங்க. சாமி அதான் வந்துட்டு அந்த ஆளுக்கு எடுத்து போடாங்க. அப்போ அந்த ஆள் வர்றதுக்கு முந்தைய அகஸ்தியர் இவரை எழுப்பி அந்த மருந்தை எடுத்து போனோம்னா அவருக்கு என்ன ஃபீஸ் தெரியுமா? எவ்வளோ பெரிய மருந்து, ஒரு பதினோரு ரூபா அங்கே ஒரு அகஸ்தியர் பணம் வச்சுப்பார், ஒரு பதினோரு ரூபா வச்சுட்டு போகணும்.
உன் உயிர்க்கா மிகப்பெரிய மெடிசன் தருவார். மிக அவருடைய அவர் எப்படி தெரியுமா, ஒரு பொழுது மருந்து. அவர் சொல்றாரு, ஒரு பொழுதுல கேட்கணும்னா அது என்னடா மருந்து அப்படின்னு. ஒரு நோய்க்கு ஒரு பொழுது மருந்து, அதெல்லாம் அந்த நோய் போகணும், அதுதான் அதுதான் மருந்து. அப்படிப்பட்ட சித்த வைத்தியர் மாதவ சுவாமி. ஒரு பொழுதுல கேட்கிற மருந்து தருவார். எந்த நோயா இருந்தாலும், கேன்சர் போனாலும் அவர் ஒரு பொழுது மருந்து தருவார். அந்த ஒரு பொழுது மருந்தை சாப்பிட்டாலும் அவன் கேன்சர் காலியாகும். அப்பேற்பட்ட அப்படிப்பட்டவங்களாம் இங்க இருந்து அந்த அப்பேற்பட்ட சித்த புருஷர்கள் வாழ்ந்தவங்க அவங்களாம் தேடி போனவங்களாம் இன்னும் இருக்கிறாங்க. இந்த பக்கத்துல கூட உட்காந்துருக்காங்க. அவங்களெல்லாம் எவ்வளோ பயன்படுத்தணும். நம்ம அந்த கடந்து போயிடும். நமக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு வாழ்க்கையில. நம்ம வெட்டி முடிக்கிற வேலை நிறைய இருக்கு, அதுக்கு போயிடும். இப்படியே அங்க அங்கொன்று இங்கொன்றுமாக அருமையான ஆட்கள் இருக்கிறாங்க. இந்த தலைமுறை விடைபெற போகுது. இவங்களை நம்ம அணுகி இவங்களுக்கு இவங்கள்ட்ட நம்ம சிஷ்ய பாவத்திலிருந்து இவங்கள்ட்ட இருந்து இந்த வித்தைகளை ஆத்ம வித்தையா இருக்கலாம், சித்த வித்தையா இருக்கலாம், இதெல்லாம் கற்றோம்னா அதை அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம். இதெல்லாம் அந்த மாதவ சாமி நான் நான் இப்போ ரொம்ப ஃபீல் பண்ணேன். அவரை நான் மிஸ் பண்ணிட்டேன். அந்த மாதவ சாமி என் மேல மிகுந்த அன்பு கொண்டவர். அப்படி சொல்லிட்டு, டேய் அகஸ்தியர் பற்றி எழுதான் பாடல சங்கரா, அதை விடு அப்படின்னு. அன்னைக்கு விட்டோம் தான் அன்னைக்கு வர அகஸ்தியர் பற்றி எழுதலை. ஏன்னா சில விஷயங்கள் எழுத முடியாது, அது அனுபவம். ஆன்மீகம் என்பது வார்த்தைகளை சும்மா உங்களுக்கெல்லாம் என்கேஜ் பண்ணது நான் பேசிட்டு இருக்கேன். நிச்சயமா சொல்ல, நான் பேசி உங்களுக்கு ஆன்மீகத்தை தரவே முடியாது. ஆன்மீகத்தெல்லாம் பேசியெல்லாம் உணர்த்த முடியாது. ஆன்மீகம் என்பது ஒரு பேர் அனுபவம், அது ஒரு அனுபவம் தான். அது உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆனால் தான் நீங்கள் அதை ரியலைஸ் பண்ண முடியும். அதை யாரும் தர முடியாது. அது ஒரு கை கமாடிட்டி இல்லை. உங்களுக்கு தூக்கி கடை நான் கடைக்காரங்கள உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஒரு அரை கிலோ, நீ ஒரு கால் கிலோ, நீ நூறு கிராம் சேர்ந்தவங்க அப்போ அப்படி கிடையாது. ஆன்மீகம் என்பது ஒரு பேர் அனுபவம். சாமி சொன்னார், யோகிராம் சுரத்குமார் என்பது ஒரு பேர் உணர்வு. இந்த கோட் படிச்சிருக்கீங்களா? யோகிராம் சுரத்குமார் என்பது ஒரு பேர் உணர்வு. அது ஒரு யூனிவர்சல் கான்செப்ட். இங்கிலீஷ் சொன்னா உங்களுக்கு புரியும், தமிழ்ல சொன்னா மக்களுக்கு புரியாது, இங்கிலீஷ் சொன்னா டக்குன்னு புரியும். அது ஒரு பேர் உணர்வுனா யூனிவர்சல் கான்சியஸ்னஸ் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளாம் இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் இருக்கோம். நம்மளாம் நான் நான் சோ அண்ட் சோ அப்படிங்கிற இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ் நம்மளாம் உட்காரோம். ஞானி எங்க இருக்கிறாரு? யூனிவர்சல் கான்சியஸ்னஸ்ல இருக்காரு. பிரபஞ்சமே தான் என உணர்கின்ற அந்த உச்சத்தில் இருக்காங்க. தன்னை பிரபஞ்சமாக அவர்கள் பார்க்கிறார்கள். அவங்க பிரபஞ்ச தன்மையோடு இயங்குகிறார்கள். நான் அடிக்கடி சொல்ற பிச்சைக்காரன் ஒர்க் is cosmic அப்படிங்கிறது. இந்த பிச்சைக்காரன் எதுவுமே காஸ்மிக்காக தான் வேலை செய்யறான், பிரபஞ்ச முழுமைக்கு தான் வேலை செய்யறான். இதான் சுவாமி சொன்ன ஹைட். அப்ப நீங்க பகவான் யோகிராம் சுமார் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உங்களுக்கு எளிமையா அந்த நாமத்தை கொடுத்துருக்காரு. இந்த நாமத்தை நீ சொல்லு, இது அவருடைய சிலை, அவருடைய ரூபம், இந்த ரூபத்தை பாரு, இந்த அழகை பாரு, நாலு பாட்டு பாடு, அவருக்கு ஒரு பூ சாத்தி பாரு, அவருக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி பாரு. இதெல்லாம் அந்த ரூபத்தை. தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல் தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே, திருவுரு சிந்தித்தல் தானே திருமந்திரம் சொல்லு. திருமந்திரமே சொல்லு, குருவை எப்படி அனுபவிக்கணும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல். இங்க பகவான் யோகிராம் சரத்குமாரை பார்த்துட்டு இருந்தாலே போதுங்க. நான் ஒன்பது வருஷம் அதான் பண்ணேன். சாமி திரும்ப திரும்பவே பார்த்துட்டு தான் இருந்தேன். பார்க்க பார்க்க ஒரு பரவசம் வரும். அவர் பார்த்துக்கிட்டு இருந்தாலே பரவசம் சார். அதுவே என்னை எலிவேட் பண்ணிச்சு. எனக்கு சாமி சொல்லப்போனால் ஒன்பது ஆண்டுகளில் ஒரு ஒரு பத்து பன்னிரெண்டு முறை சாமி கிட்ட போயிருப்பேன். பகவானோட ஒரு இருபது அதிகபட்சம் இருபது நிமிஷம் பேசியிருப்பேன். அதுக்கப்புறம் எனக்கு சிக்ஷா தான் பெரிய எங்க ஞானம் பற்றல, நாங்களாம் ஒன்றும் பேசல. சாதாரண எங்கே போனால் கடைசி எங்கே போனால் இங்கே வந்தேன், இந்த மாதிரி செல்லமா எப்படி இருக்கா, உடம்பு நல்லா இருக்கா, இந்த மாதிரி கூட புலன் விசாரணைக்கு தான் வந்துச்சு, வேற ஒன்றும் இல்லை. ஆனால் அவருக்கு செய்ய வேண்டியதை உள்ள செஞ்சுட்டார். இந்த வார்த்தைகள் இல்லை யோகி ராம் சுரத்குமார். இந்த வார்த்தைகளுக்கு அப்பால் என்னை கூர்ந்து பார்த்தார் பாருங்க. இருபது நிமிடம் சுரத கவசத்தை பாட வச்சு அப்படியே கையை தூக்கி பார்த்தார் பாருங்க. அந்த டுவெண்ட்டி மினிட் அதான் என்னை டிஸ்மேண்டில் பண்ணிட்டார், தொலைச்சி கட்டிட்டாரு, க்ளோஸ் பண்ணிட்டாரு. அதுதான் அதுதான் ஏரியா. ஒரு பார்வையில் அவங்களை அவங்களால மாற்றி அமைக்க முடியும். அவங்க ஒரு பார்வையால் அவங்களை மாற்றி அமைக்க முடியும். அந்த சிந்தசிஸ் அதான் நடந்துச்சு திருவண்ணாமலையில். அதுதான் யோகியால முடியும். யோகிக்கு உங்களை பேசுறது சும்மா உங்களை என்கேஜ் பண்ணி வைக்கிறது. அவருடைய ஒர்க்கு சூட்சமா உள்ள வந்துட்டு சும்மா ஸ்தூலத்தில் நம்மளை என்கேஜ் பண்ணி வச்சுக்குவார். அது இதெல்லாம் பேசிட்டு இருப்பார், சாதாரணமாக பேசிட்டு இருப்பார். ஆனால் அவர் ஒர்க்கு வேற தளத்தில் நடந்துட்டு இது இதுதான் உண்மை. அதனால திருமணம் அழகா இருக்கு. நம்ம அனுபவிக்கலாம். குருவை வந்து மூன்று விதமா அனுபவிக்கலாம். தெளிவு குருவின் திருமேனி காண்பது. நம்மளுடைய சுவாமி படத்தை வச்சு வணங்குறது, பகவானுக்கு அபிஷேகம் பண்ணி பார்க்கறது, அலங்காரம் பண்ணி பார்க்கறது, கவிதா மாதிரி அழகா மஞ்சள் மாலை போட்டு பார்க்கறது. இன்னைக்கு சென்னைக்கு சுவாமி அடுத்த வாரம் போறாரு, அந்த